இஸ்லாமிய சொந்தங்களின் விடுதலையை வலியுறுத்தி அதுக்கான சட்ட போராட்டத்தை வந்து தொடர்ச்சியா எங்க ஐயா, உங்களுக்கு தெரியும், மூத்த வழக்கறிஞர் ஐயா பாப்பா மோகன் முன்னெடுக்கிறாங்க. அரசியல் போராட்டத்தை தொடர்ந்து நாங்க செஞ்சிட்டு வர்றோம். அது அதுல என்னன்னா, இதுல இப்ப இருக்கிற கொடுமை என்னன்னா, இன்றைய மாண்புமிக்க முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த இஸ்லாமிய அப்பாவி இஸ்லாமிய சிறைக்கைதியில் விடுதலை செய்வதற்காவது எனக்கு எனக்கு வாக்கு தாங்கன்னு தான் கேட்டு பெற்றாங்க. கடைசியா அதில் ஆளுநர் ஒப்புதல் அளிக்கலைங்கிறது சொல்றாங்க. ஆனா இதுல என்ன பிரச்சனைன்னா, நீங்க ஆழ்ந்து பாத்தீங்கன்னா, எங்களுக்கு உடல் நலிவுற்றுச்சு, நோய்வாய்ப்பட்டுட்டோம், முன் விடுப்பு முன் விடுதலை தாங்கன்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துக்கு போகும்போது அந்த நீதிமன்றம் முன் விடுதலை கொடுக்குது. ஆனா நம்ம அரசு பதில் மனு தாக்கல் பண்ணுது. அவங்க எந்த மனநிலையில் உள்ள போனாங்களோ அதே மனநிலையில் இன்னும் இருக்கிறாங்க. வெளியில வந்து அங்க இருக்கிற இந்து மத தலைவர்கள் உயிருக்கு ஆபத்துன்னு பதில் மனு தாக்கல் பண்ணிட்டு. இப்ப உங்களுக்கு சிக்கல் புரியுதா? இது ஏற்கனவே விடுதலை ஆகி ரெண்டு வருஷம் வெளியில இருந்தவங்களை மறுபடி உள்ள கொண்டே அடைச்சிருச்சு. அதுதான் இப்ப இருக்கிற சிக்கல். அதுல உச்ச நீதிமன்றம் வந்து மாநில அரசே அவங்க விடுதலையை முடிவு செய்யலாம்ங்கிற போது, அப்ப உச்ச நீதிமன்றமும் சொல்லுது, உயர் நீதிமன்றமும் சொல்லிருச்சு. அப்படிங்கும்போது இந்த வெளியில ரெண்டு ஆண்டு இருந்தவங்களை திருப்பி கொண்டு போய் சிறையில் அடைக்க வேண்டிய தேவை ஏன் வருது? இப்ப அதுதான் இப்ப அந்த சட்ட போராட்டம் தான் ஐயா செய்யறாங்க. நான் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு வலியுறுத்தி ஒரு பெரிய போராட்டம் செய்ய இருக்கேன் சென்னையில. அது இப்ப டிசம்பர் இறுதி அல்லது ஜனவரி முதல் வாரத்துல செய்வேன்.
இது சம்பந்தமா பெரிய அளவு மாநில அளவு.
ஆமா, ஏற்கனவே செஞ்சுக்கிட்டே போனேன். அப்ப போகும்போது இந்த வலி வலியுறுத்திட்டே போனேன். ஒரு குறிப்பிட்ட இடத்துல எனக்கு இந்த அனுமதியை தரலை. அது குறிப்பா மேலப்பாளையம் பாளையங்கோட்டையில செய்ய போகும்போது தரலை. கேட்டா அதுக்கு பதிலாக ஆர்எஸ்எஸ் அனுமதி கேட்குது அப்படின்னு. நான் கூட சொன்னேன், நீங்க அவங்களுக்கும் கொடுங்க எனக்கும் கொடுங்க, அவங்க அவங்க பிரச்சனையை பேசட்டும், நான் என் பிரச்சனையை பேசுறேன்னு. ஆனா மறுத்துட்டாங்க. அப்ப அதுக்கப்புறம் எனக்கு அது தொடர்ச்சியா அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டதுனால இப்ப நான் அது அதை செய்யறேன். நான் அது ஒரு திறன் ஒரு ஆவணப்படம் எடுத்திருக்கேன். அதை இந்த பாதிக்கப்பட்ட எங்க குடும்பங்களை இப்ப என் தங்கச்சி போல உள்ளவங்களை எல்லாம் பேச வச்சு, இப்ப நாங்க பேசுறது உங்களுக்கு புரியல. என் தாயும் தங்கையும் எங்க குடும்பமா அந்த கண்ணீரோடு அந்த வேதனையை பதிவு பண்ணும் போதாவது எங்க வலி உங்களுக்கு புரியுதான்னு கேட்கறதுக்காக எடுத்திருக்கேன். அதை போட்டு திரையிட்டு காட்டி அது ஒரு பெரிய மாநாடு போல செய்யிருக்கேன். அதை விரைவில் செய்வேன்.
ஆனா தமிழகத்துல இந்த சித்வா புயல் அதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை சரியா எடுத்திருக்காங்களா தமிழக
இல்லை, அது எடுத்திருக்கிறதா சொல்றாங்க. நமக்கு இன்னும் அது இது இல்லைல்ல. இப்ப இலங்கையில நம்ம ஈழ நம்ம மக்கள் வாழ்ற பகுதியெல்லாம் பெரிய பாதிப்பை நம்ம பார்க்கிறோம். அதனால கவனமா தான் இருக்கணும் மக்கள், நம்மளும் கவனமா இருக்கணும். அரசும் அதை எடுத்திருக்கிறதா சொல்லுது, நம்ம நம்புவோம் நம்புவோம். வேற என்ன முன்னெச்சரிக்கை எடுத்திருக்கிறதா எல்லாரும் சொல்றாங்க. நீங்க மருத்துவர்கள்லாம் இருபத்தி நாலு மணி நேரமும் பணியில இருக்கணும், காவலர்கள்லாம் விழிப்புணர்வோடு இருக்கணும், மீட்பு படையெல்லாம் கவனமா இருக்கணுங்கிறத நம்ம செய்தியில நீங்க காட்டினதை பார்த்தா தான் நான்.
முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது பல வந்து இந்த ஏரிகளை தூர்வாடுறது, அதே மாதிரி இந்த வாகனங்களை சீரமைக்கிறது.
அதெல்லாம் சொல்லாதீங்க, அதெல்லாம் அரசு செய்யாது, செய்யல. பெரும் இப்போ நமக்கு காலநிலை மாற்றத்தால நம்ம இருக்கிற ஒரு பேரிடர், நமக்கு பருவமழைன்னு ஒண்ணு கிடையாது, அதை மறந்துருங்க. பெருமழை புயல் மழை தான், புரியுதா உங்களுக்கு? அது வந்து அதை எதிர்கொள்ள தயாராயிருக்கணும். நம்ம அழிவை நோக்கி நகருங்கிற புரிதலும் உணர்வுமே நமக்கு இல்லை. அப்படிங்கும்போது ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி தான், எப்ப மழை பெய்யும் எப்ப புயல் வரும்னு எவனுக்கும் தெரியாது.
ஏன்னா உள்ளாட்சி அமைப்புகள் வந்து சரிவர செயல்படுறது இல்லை இப்போ மழைக்காலங்கள்ல அப்படின்றது ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருக்கு.
இப்ப அதை பேசிக்க முடியாது. செயல்படலை இல்லை, உங்களுக்கு தெரியுது இல்லை, செயல்படலை. நீர்த்தேக்கங்களை தூர்வாரி பராமரிக்கல, புதிய நீர்த்தேக்கங்களை உருவாக்கல, இருக்கிற நீர்த்தேக்கங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டுருச்சு. இதை எத்தனை வருஷத்துக்கு பேசுறது? ஆக்கிரமிப்பை இடிங்கன்னு சொல்றாங்கல்ல, அந்த நீதிமன்றம் எங்க கட்டப்பட்டிருக்கு தம்பி? பல அரசு அலுவலகங்களே புரியுது உங்களுக்கு, ஏரி ஆக்கிரமிச்சுதான். பல விண்ணூர்தி நிலையங்களை ஏரி ஆக்கிரமிச்சுதான். அப்புறம் மக்களை ஆக்கிரமிச்சுட்டாங்கன்னு பேசிட்டு இருந்தா எப்படி? சரிங்க, ஆச்சு.
பிரபாகரன் படத்தை பயன்படுத்தியதற்காக நாம் தமிழர் கட்சியினர் வந்து பிரபாகரன் படத்தை பயன்படுத்தியதற்காக நாம் தமிழர் கட்சியினர்
கைது செஞ்சவங்க ஒரு நாள் அந்த எங்க தலைவனின் படத்துக்கு வணக்கம் செலுத்துற காலம் வரும் விரைவில். இப்ப பரவாயில்ல, ஒருத்தர் தானே கைது செஞ்சிருக்காங்க, பலாயிரக்கணக்கில் கைது செஞ்சாங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாறி வருது இல்ல, வரும்.
தாவேக்கால செங்கோட்டையன் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க, எப்படி பாக்குறீங்க?
இணையும் போது பார்த்தேன், நீங்க எப்படி பார்த்தீங்க? இணையும் போது பார்த்தீங்கல்ல, அப்படி நானும் பார்த்தேன். ஐயா என்னுடைய மதிப்பிற்குரிய ஒருவர், அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஐயா நம்ம அதில் ஒன்றும் கருத்து இல்லை.
டிசம்பருக்குள்ள கூட்டணி வலுப்பெறும் வேற சொல்லியிருக்காரு, மேலும் பல கட்சிகள் கூட வரும் அப்படின்னு.
ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய அணியை வலுப்படுத்த தான் போராடும். அதுல போய் கூட்டணி வைக்காது. என்ன என்னைய சொன்னீங்கன்னா நான் கூட்டணி வைக்கல, தனிச்சு போட்டிடுறேன். அதான் அதை தான் நான் சொல்ல முடியும். நீங்க ஏன் கூட்டணி வைக்கிறீங்கன்னு நான் ஏன்
அதுபோல நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய கூட்டணி உருவாக்கணுன்ற வாதம்
நான் கூட்டணி வச்சிருக்கிறேன் வச்சிருக்கிறல்ல எட்டு கோடி மக்களோடு, மக்களை நம்பி. முதல்ல ஒரு தலைவன் என்பவன் தன் மண்ணையும் மக்களையும் முழுமையா நேசிக்கணும், நம்பணும். நான் முழுமையா நேசிக்கிறேன், நம்புறேன். என்னுடைய வெற்றிங்கிறது எனக்கானதில்லை, என்னுடைய தோல்விங்கிறது என்னுடையது இல்லை. அதனால அதை போய் பேச்சுக்காதீங்க. நான் என் கால்களை நம்பிதான் என் பயணம், புரியுதா? அதனால அதை போய் பேசிக்க வேண்டியது தேவையில்லை. மற்றவர்கள் முடிவுக்கு நான் வந்து கருத்து சொல்ல முடியாது. என் முடிவு கூட்டணி வைக்கல.
தமிழக நலன்ல வந்து தமிழக முதலமைச்சர் அக்கறை செலுத்தல, ஆளுங்கட்சி அக்கறை செலுத்தலன்னு எடப்பாடி பழனிசாமி, அதே மாதிரி கடந்த ஆட்சி காலம் சரியா செய்யறன்றதை இப்ப முதலமைச்சர் சொல்றது, ரெண்டு பேரும் நேருக்கு நேர் மாறி மாறி
நீங்க பட்டிமன்றம் பார்த்திருக்கீல்ல, அதுதான் இப்ப நடக்கும். இவங்க ஆட்சியில் இருக்கும்போது இவங்க செய்யலைம்பாங்க, இவங்க ஆட்சியில் இருக்கும்போது இவங்க செய்யலைம்பாங்க. அது எப்படி சொல்றான்னா, நான் ஆட்சியில் இருக்கும்போது நீ என்னை குறை சொல்லி புனிதப்படுத்திக் கொள்வதும், நீ ஆட்சியில் இருக்கும்போது உன்னை குறை சொல்லி நான் புனிதப்படுத்திக் கொள்வதும் இன்று நேற்றல்ல, அரை நூற்றாண்டுகளாக நடக்குது. இதுல ஏமாளிகள் யாரு? நாங்க தான். அதனால அதை அதை பேசிட்டு இருக்க கூடாது. திமுகவை பற்றி அதிமுக சொல்றது அத்தனையும் உண்மை, அதிமுக பத்தி திமுக சொல்றது அத்தனையும் உண்மை. அப்போ மாறி மாறி இவன் சரியில்லைன்னு இவங்க சொல்றாங்க, அவர் சரியில்லை இவங்க சொல்றாங்க, நாங்க ரெண்டு பேரும் சரியில்லை ஒழிப்போம்டாங்கிறோம். எப்ப சரியா? வேற ஏதாவது கேளுங்க.
கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டவங்களே துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கிற நடைமுறை வந்து ஓகேங்க.
நான் உண்மை
கொலை
கொள்ளை கொள்ளை சம்பவம் கவுண்டம்பாளையத்தில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட மூணு பேர் காவல்துறை சுட்டுதான் பிடிச்சிருக்காங்க. கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டவங்களே சுட்டு பிடிக்கிறது வந்து ஓகேங்கிறீங்க.
ஏன்னா இதே வந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பாக கோவையில் அந்த கூட்டு பாலியல் ஈடுபட்டவங்களையும் துப்பாக்கியில் சுட்டு தான் பிடிச்சாங்க.
சமீப காலமாக
இல்லை, எங்களோடது வந்து எந்த ஒரு குற்றத்துக்கும் மரணம் தண்டனையா இருக்கக்கூடாதுங்கிறது எங்க நிலைப்பாடு. ஆனால் பாலியல் வன்புணர்வு, படுகொலை இதுக்கெல்லாம் வந்து மரணத்தை தவிர வேற எதுக்கும் தண்டனையா இருக்கக்கூடாதுங்கிறது எங்க கொள்கை முடிவு. அதில் என்ன குறையாது. இந்த நாட்டுல குற்றங்கள் வந்து குற்றவாளிகள் பாதுகாக்கப்படுவதும் குற்றங்கள் போற்றப்படுவதும் உருவாயிருச்சு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். எத்தனை கொலை பண்ணாலும் தொண்ணூறு நாள்ல வெளியில வந்துடலாங்கிற நிலைமை இருக்கிறதுனால இந்த மாதிரி இந்த திருட்டு, இந்த கொலை எல்லாம் நிறைந்த போதையில தான் இந்த எல்லா குற்றச்சம்பவங்களும் நிகழுது. இந்த குற்றத்தை எல்லாம் பிரசவிக்கிற தாயாக மது இருக்குது. அதை தெருவுக்கு தெரு திறந்து விட்டுட்டு கஞ்சா, அபின்னு, கொக்கைன்னு, மெத்தப்பட்ட மீன் இப்படி ஏகப்பட்ட வாய்க்கு நுழையாத போதை பொருள்லாம் விற்கிற அனுமதிச்சுட்டு இந்த குற்றங்களை சுட்டு பிடிக்கிறேன் கட்டுப்பிடிக்கிறேன்லாம் அது கட்டுப்படுத்து கட்டுப்படுத்தாது. அதை கட்டுப்படுத்தாது. நீங்க அந்த அந்த தங்கையை வன்புணர்வு செய்த மூணு பேரும் போதையில இருந்தானா இல்லையா? இப்ப இந்த திருநவன் என்ன மனநிலையில இல்ல? நீங்க வெக்கப்படுங்க. சமூகம் திருட்டு சமூகமா குற்ற சமூகமா ஆயிருச்சு. இப்ப வெளியில தெரியுது, அமைச்சரவையெல்லாம் அதுல இருக்கிறவன் அதிகாரத்தோட திருடுறான், இவன் அதிகாரம் இல்லாம திருடுறான். அவ்வளவுதான்.
அண்மை காலமாக சீமான் செய்தியாளர் சந்திப்பின் போது கேள்வி கேட்கும் செய்தியாளர்கள்ட்ட கடுமையா நடந்துக்கிறாரு, கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறாருன்றது ஒரு தொடர்கதையாவே இருந்துட்டு இருக்கு.
தொடர்களே எத்தனை இடத்துல நடக்குது? ஓ, உங்ககிட்ட இது கடுமையா நடந்துக்கிறாரா?
பல்வேறு இடங்கள்
கேள்வியே கேள்வியா வச்சா பரவாயில்ல, நீங்க கேள்வியே கேட்க தெரியாம ஒரு கேள்வியை கேட்கறது, அதுக்கு நாங்க விளக்கம் சொன்னா மரியாதையா பேசுங்கிறது, அப்ப கோபமா வராதா? எனக்கு மரியாதை கற்பிச்சு கொடுக்குது, எனக்கு கோபமா வராதா? நீங்க ஒரு அரசியலை சார்ந்து ஒரு கட்சியை சார்ந்து ஒரு ஊடகத்துல போய் இருந்துக்கிறீங்க. அவரு உங்களுக்கு காசு கொடுக்குறாரு, சம்பளத்தை வாங்குறதுக்கு முதலாளிக்கு விசுவாசமா இருக்கிறீங்க. நான் அப்படி இருக்கணும்னு அவசியம் என்ன இருக்கு? கேள்வி கேட்கும்போது கண்ணியமா பதில் சொல்வதும் மரியாதை கடைபிடிப்பதும் நாகரிகத்தை கடைபிடிப்பதும் இந்த இடத்துல இருக்கிறவனுக்கு மட்டும் இல்ல, அந்த இடத்துல நிக்கிறவங்களுக்கும் இருக்கணும். புரியுதா? அதை கவனமாச்சு.
இது சம்பந்தமா சகிப்புத்தன்மை ஒரு தலைவனுக்கு சொல்லி ஒரு கருத்துக்களும் வெளிவருது.
எத்தனை இடத்துல சகிப்புனா என்ன வேணாலும் பேசுவில்ல. சகிப்புத்தன்மை இருந்தா நான் ஏன் இந்த வேலையை செய்யறேன்? நான் சினிமா எடுத்து பொழைச்சிட்டு இருந்திருக்கலாம்ல. சகிப்புத்தன்மை கூடாதுதான். அநீதியை கண்டு சகித்து கொள்ளாதவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத்துங்கிறாங்க நபிகள் நாயகம். அநீதியை கண்டு நீ கோவப்படுவேனால் நீனும் என் தோழனேங்கிறான் சேகுவாரா. எங்க பாட்டை ரவுத்திரம் பழகுங்கிறான். நான் இப்ப எதை செய்யலாம்? எதை செய்யலாம் சொல்லு.
அப்ப இந்த போக்கு சரியானதுதான்.
நீங்க ஒழுங்கா இருங்க, நான் ஒழுங்கா பதில் சொல்லுவேன். நீங்க நல்ல கேள்விகளை வைங்க, நான் அழகான பதில்களை சொல்லுவேன், தேவையான பதில்களை சொல்லுவேன். நீங்க அதை விட்டுட்டு என்னையே நீங்க இது பண்ணணும்னு வச்சுக்கிறீங்களேன்.
செய்தியாளர்கள்
நான் பேச கத்துக்கிட்டது எப்படி மேடையில பேசுங்கிறதுலாம் ரொம்ப பின்னாடி. எப்படி சண்டை போடுறதுன்னு தான் அஞ்சு வயசுல எனக்கு கத்துக் கொடுக்க ஆரம்பிச்சான். புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால பேசுற சீமானை தானே நீங்க பாத்திருக்கீங்க.
ஒரு செய்தியாளர் சந்திப்புல அது போன்ற ஒரு நடவடிக்கை ஒரு வருத்தத்தை உருவாக்குது இல்லையா?
தமிழ்நாட்டில்
பொதுவாக
அது நீங்க நீங்க எனக்கிட்ட வருத்தம் தெரிவிங்க, இனிமே அப்படி நடந்துக்கிற மாட்டோம்.
தமிழ்நாட்டில் மட்டும்தான் போதைப் பொருள் இருக்குன்னு சொல்றீங்க. இந்தியாவை மாநில அத்தனை மாநிலத்துல போதைப் பொருள் இல்லையா? இது ஆளும் பிஜேபி அரசாங்கத்திலே இருக்கா இல்லையா? அதுக்கு
நீங்க என் வீடு குப்பையா கிடக்குன்னா அந்த வீட்டுல குப்பை இல்லையான்னு கேட்கக்கூடாது. புரியுதா? நீங்க உங்க வீட்டை சுத்தமா வச்சுக்கணும். நான் என் நாட்டை பத்தி தான் பேச முடியும். எங்க அவங்க அப்பன் குடிக்கிறான் அப்படிங்கிறதுக்காக எங்க அப்பனும் குடிக்கணுங்கன்னு பேசிக்க கூடாது. அது தப்பு. எப்படி சொல்றீங்க?
மெட்ரோ திட்டம் மெட்ரோ.
என்னோட தனிப்பட்ட எங்களுடையது எனக்கு இந்த திட்டத்துல உடன்பாடு இல்லை. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி இதுல முதலீடு செய்யப்படுது. இதுவே பல மாவட்டங்கள்ல, பல மாநிலங்கள்ல, பல நாடுகள்ல இது தோல்வியடைஞ்ச ஒரு திட்டம். உலக வங்கியின் திட்டம் இது. உங்களுக்கு புரியும். திடீர்னு துறைமு துறைமுகம் கட்டுவது, திடீர்னு விண்ணூர்தி நிலைய விரிவாக்கம், திடீர்னு பேருந்து நிலைய இடமாற்றம், திடீர்னு எட்டு வழிச்சாலை பத்து வழிச்சாலை, இதெல்லாம் எதுக்கு போடப்படுதுன்னு எனக்கு தெரியறதுனால நான் எதிர்க்கிறேன். எனக்கு வேண்டியது இருக்கிற சாலையை, எல்லார் வீட்லயும் வாகனம் இருக்கு, அரசு போக்குவரத்து இருக்கு, தொடர் வண்டி ஏற்கனவே இருக்கு, தானி இருக்கு, உந்துருளி இருக்கு. எங்களுக்கு போறதுக்கு ஒரு நல்ல பாதையை கொடுன்னு தான் கேட்கிறோம். நீ அதுக்கு மேல எல்லாத்தையும் மேல கட்டுற மேல கட்டுறேன்னா நூறு பேர்ல எத்தனை பேர் மெட்ரோல போக போறான்? நீ எதுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி படிக்க உட்கார்ந்து பிள்ளைய படிக்க பள்ளிக்கூடம் கட்டி தர மாட்டேற? நான் படுத்து மருத்துவம் செய்யற ஒரு தரமான மருத்துவமனை கட்டி தர மாட்டேற. பறக்கிறதுக்கு மட்டும் இவ்வளவு பெரிய விண்ணூர்தி நிலையத்தை கட்டுற. அந்த முதலாளி யாருன்னு கேட்டா சொல்ல மாட்டேற. இந்த பிளைட் ஓட்டுறாருல அந்த முதலாளி யாரு? யார் வசதிக்கு கட்டுற? அப்ப இது எது அத்தியாவசியம் இருக்குல்ல, எது அத்தியாவசியம்? பசியோடு இருக்க மக்களை பத்தி கவலைப்படாம நீ பறக்கிற பயணிக்கிற மக்களை பத்தியே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க. நீ நீ வானூர்தி நிலையம் இருக்கிற மாதிரி, பேருந்து நிலையம் இருக்கிற மாதிரி, வணிக வளாகங்கள் திரையரங்குகள் இருக்கிற மாதிரி, பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், அரசு மருத்துவமனைகள் இருக்கா? அப்ப வலிக்குமா வலிக்காதா? அதனால அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அது நிதியை கூடு, நாசமா போ. நூத்தி ஐம்பத்தாறு லட்சம் கோடி இந்தியா கடன் பெற்றுச்சு. என் மாநிலம் பத்து லட்சம் கோடி கடனை தொற்றுச்சு. யார் தலையில சுமத்திட்டு போவ?
அதுல எனக்கு பெரிய இது இல்லை, கருத்து இல்லை, என்னத்தையோ பண்ணிட்டு போங்கிறதா.
தமிழகத்தில் தொடர்ந்து அரசு பள்ளிகள் வந்து மூடிட்டு தான் இருக்கு, தனியார் பள்ளிகள் வந்து அதிக அளவில் இருக்கு. இதுக்கு வந்து முக்கியமா தமிழக அரசு தான் காரணமா இருக்கு.
இதுல என்ன வருந்தத்தக்கதா இருக்குன்னா, அன்னைக்கு பலாயிரக்கணக்கான பள்ளிக்கூடங்களை திறந்து நம்முடைய தாத்தா காமராஜர் படிக்க வச்சாரு. இப்போ பலாயிரக்கணக்கான மதுக்கடைகளை திறந்து நம்மளை குடிக்க வச்சு தனியார் முதலாளிகள் லாபமீற்ற ஒரு தொழிலாக கல்வி மாறிட்டதுனால அரசு பள்ளி கல்லூரிகளின் தரம் உயர்ந்துச்சுன்னா தனியார் முதலாளிகளின் லாபம் குறைஞ்சிரும். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். இப்ப தனியார் முதலாளிகாரனா அதிகபட்சமா ரெண்டு கட்சியில ஆட்சியில் இருந்த அமைச்சர் பெருமக்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அவர்களுக்கு தான் அதிகமா தனியார் கல்லூரி, மருத்துவமனைகள் எல்லாம் இருக்கு, மருத்துவக் கல்லூரி எல்லாம் இருக்கு, பள்ளிகளும் இருக்கு. இப்ப அதனால இந்த அரசு பள்ளி கல்லூரிகளின் தரம் உயர்த்தப்படுவதில்லை, தனியார் முதலாளி லாபத்துக்கு அரசு போக்குவரத்து தரம் உயர்த்தப்படுவதில்லை, தனியார் முதலாளி லாபத்துக்கு அரசு மருத்துவமனையின் தரம் உயர்த்தப்படுவதில்லை. இது உங்களுக்கு தெரியுது இந்த அடிப்படை. அதுல ஏற்படுற சிக்கல் அரசு பள்ளியின் தரம் குறையிறதுனாலதான் அந்த அங்கிருந்து பிள்ளைகள் தனியார் பள்ளியை நோக்கி படையெடுக்கிறாங்க. அப்ப மாணவர்களே வந்து சேர்றதில்லைங்க காரணத்தை காட்டி நீ மூடிடுற. புரியுதா? இப்ப பினராயி விஜயன் வந்தவன் கேரளாவில முப்பது விழுக்காடு அரசு பள்ளியை நோக்கி மாணவர்கள் படையெடுப்பது கூடியிருக்குன்னா அவன் தரம் உயர்த்துறான். அங்க அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லிக்கு வரும்போது அவர் நட்சத்திர விடுதி போல பள்ளி கட்டிடங்களின் தரத்தை உயர்த்தி கல்வி தரத்தை உயர்த்தினோன்னு தான் மறுமுறை ஜெயிச்சார் அவர். அப்ப அந்த மாதிரி அவங்க செய்யல. இப்ப நாங்க வரும்போது ஒரு ஒரு கேள்வி நீங்க எழுப்பி பாருங்க, எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அரசால் கொடுக்க முடியாத கல்வியை ஒரு தனியார் முதலாளி கொடுத்துருவாரு, ஒரு முதலாளி மருத்துவத்தை கொடுத்துருவாருன்னா அரசு தோக்குதா? அந்த கேள்வியை நீங்க எழுப்பி பார்க்கணும். அப்படித்தானே? ஒரு அரசுங்கும் போது அதுக்கு ஒரு தரம் இருக்கணும்ல. ஏன் அரசு போக்குவரத்தை விட தனியார் போக்குவரத்து, ஏன் அரசு பேருந்தை விட எல்லாம் அப்படிங்கும்போது அது என்ன அரசு தோல்வியுற்ற அரசா? அப்போ அப்ப அதுதான் இங்க இருக்கிற வழியா இருக்குது. அப்ப ஒரு முதலாளி ஜெயிச்சிடறான், தரமானது அவன் தான் கொடுப்பான், மின் உற்பத்தி விநியோகம் அவன் தான் கொடுப்பான், குடிநீர் அவன் தான் கொடுப்பான். அரசு என்ன வேலை செய்யும்? சாராயம் விற்கும். இது ஏற்புடையதான் பாருங்க. அப்ப அதனால இதை மாத்தணுங்கிறக்காக தான் நாங்க இவ்வளவு வேலை செய்யறோம். இப்ப நாங்க வரும்போது என்ன சொல்றோம்? கல்வி மானுட உரிமை, கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அதை உலக தரத்திற்கு ஆகச் சிறந்த கல்வியை ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு இல்லாமல் சரியாக சமமாக தரமாக எல்லாருக்கும் கொடுப்போங்கிறோம். நான் வந்த பிறகு ஒரு என் ஆட்சியை கொடுங்க, அரசு பள்ளி கல்லூரிகளுக்கு போற மாணவர்கள் எண்ணிக்கை குறைதா இல்லையான்னு பாருங்க. இந்த தனியார் பள்ளிக்கு போறது, அரசு பள்ளி கல்லூரிக்கு வர மாணவர்களின் எண்ணிக்கை கூடுதா இல்லையா? அரசு பள்ளி கல்லூரியில் படிக்கிற பிள்ளைகளுக்கு வேலையில் முன்னுரிமை சட்டம்.
அமைச்சர் பெருமக்களோ, பாராளுமன்ற உறுப்பினரோ, சட்டமன்ற உறுப்பினரோ, மாமன்ற உறுப்பினரோ, அரசு அதிகாரிகளோ எல்லார் பிள்ளையும் அரசு பள்ளி கல்லூரியில தான் படிக்கணும். சட்டம் தானா தரவு இருந்துட்டு போகுது. அரசு பள்ளியில் வேலை பார்க்கிற ஆசிரியர் பெருமக்கள், கல்லூரியில் வேலை பார்க்கிற பேராசிரியர் பெருமக்கள் பிள்ளைகள் அந்த கல்லூரி பள்ளியில் படிக்கிறாங்களா? இல்லை. என்ன தரம் இல்லை. அரசை நடத்துகிற அதிகாரிகள், இப்ப என் தம்பி செந்தில் பாலாஜிக்கு உடம்பு முடியல, தாத்தார ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் பேர்ல இருந்த அவர் பேர்ல இருந்த அரசு மருத்துவமனை படுத்தார். ரெண்டே நாள்ல காவிரிக்கு ஏன் தூக்கிட்டு போனீங்க? என்ன தரம் இல்லை. நீங்க நடத்துற மருத்துவமனையிலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நான் எப்படி போய் நம்பி படுக்கிறது? ஐயா கலைஞருக்கு முடியலன்னா, கருணாநிதி ஐயாவுக்கு முடியலன்னா காவேரி அல்லது எம்ஜி ராமச்சந்திரா. ஐயா எம்ஜிஆருக்கு முடியலன்னா ராமச்சந்திரா அப்போலோ. அம்மா ஜெயலலிதாவுக்கு முடியலன்னா ராமச்சந்திரா அப்போலோ. நான் அரசு இதுல போய் படுக்கணும். ஏன்? தரம் இல்லை. நான் செத்தா என்ன? புரியுதா உங்களுக்கு? அதனால அந்த நிலையை மாத்தணுங்கிறோம், அதுதான் மாறுதல்ங்கிறோம்.
இருபத்தாறு தேர்தல் எப்ப
இருபத்தாறு தேர்தல் இருபத்தாறு தேர்தல் எப்பவும் போல நடக்கும். ரெண்டு கட்சியும் போட்டி போட்டு அறிவிக்கும் சலுகையில, அது வாக்குக்கு காசை கொடுக்கும். என்கிட்ட என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க முன்னெடுக்கிறதுக்கு? நான் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாடு எப்படி இருக்கும்னு சொல்லலாம். நான் சொன்னது புரியல, நான் காட்டுவேன். இந்த மாதிரி இந்த எல்இடி பாரு, என் ஆட்சியில இவர் கேட்கிறாருல பள்ளிக்கூடம் எப்படி இருப்பாரு, இந்த மாதிரி கல்லூரி எப்படி இருப்பாரு, போக்குவரத்து எப்படி நடத்துறேன் பாரு, பாரு வேலை வாய்ப்பை எப்படி பெருக்கிறேன் பாரு, பசி இல்லாத என் நாட்டை எப்படி உருவாக்குறேன், குழந்தைகள் நலன் எப்படி, பெண்கள் பாதுகாப்பு எப்படி, அதை எப்படி பண்ண நான் சொல்லும்போது ஒண்ணு உனக்கு என்ன இருந்தாலும் எதையோ சொல்லிட்டு இருக்காங்களா, அப்ப நான் காட்டுறேன் இது எப்படி சாத்தியம்னா, இந்த இந்த நாட்டுல இருக்கு பாரு, இது பாரு இங்க இருக்கு பாரு, விளங்குதா?
டிவிகே டிஎம்கே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நேரடி போட்டி. டிவிகே முதலமைச்சர் இதா வந்து விஜய் வருவாருன்னு சொல்றாங்க.
இப்ப நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நீங்க என்ன சொல்றீங்க?
சரி, மோதட்டும் மோதட்டும்.